மூக்குத்தி முத்தழகு மூணாம் பிற பொட்டழகு, பொள்ளாச்சி மண்ணில் விளைஞ்ச நெல்லுமணி பல்லழகு. மூக்குத்தி முத்தழகு மூணாம் பிற பொட்டழகு பொட்டழகு பொட்டழகு, பொள்ளாச்சி மண்ணில் விளைஞ்ச நெல்லுமணி பல்லழகு பல்லழகு பல்லழகு. பத்து விரல் பூவழகு பாதம் தங்க தேரழகு, பத்து விரல் பூவழகு பாதம் தங்க தேரழகு, வானம் விட்டு மண்ணில் வந்த நிலவல்ல பெண்ணழகு. மூக்குத்தி முத்தழகு மூணாம் பிற பொட்டழகு பொட்டழகு பொட்டழகு, பொள்ளாச்சி மண்ணில் விளைஞ்ச நெல்லுமணி பல்லழகு பல்லழகு பல்லழகு. மருதாணி கொடி போல மவுசாக அவ இருப்பா, ஆஹா என்ன நடையோ ஆஹா அண்ண நடையோ. மழை பெஞ்ச தர போல பதமாக நான் இருப்பேன், ஆஹா என்ன அழகோ ஆஹா வண்ண மயிலோ. வலை வீசும் கண்ணழகு வளைந்தாடும் இடையழகு, கருணாக குழலழகு கற்கண்டு குரலழகு, மலையாள மலையில் மலர்ந்த மலர் காடு முள்ளழகு. மூக்குத்தி முத்தழகு மூணாம் பிற பொட்டழகு பொட்டழகு பொட்டழகு, பொள்ளாச்சி மண்ணில் விளைஞ்ச நெல்லுமணி பல்லழகு பல்லழகு பல்லழகு. கொண்டவனே கோயிலெனும் குலமகளாவ இருப்பான், ஆஹா நல்ல மனசு ஆஹா தங்க மனசு. தன் முகத்தை பார்ப்பதற்கு என் முகத்தில் அவ மொழிப்பான், ஆஹா ரொம்ப புதுசு ஐயா கேத்த பரிசு. கார்த்திகையில் வெயில் தருவா சித்திரையில் மழை தருவா, விண்மீன்கள் சேர்த்து வைத்து வீட்டில் விளக்கேற்றி வைப்பாள். தாயை போல பாசம் சொல்லி தமிழ் பெண்ணாய் வாழ்ந்திருப்பாள். மூக்குத்தி முத்தழகு மூணாம் பிற பொட்டழகு பொட்டழகு பொட்டழகு, பொள்ளாச்சி மண்ணில் விளைஞ்ச நெல்லுமணி பல்லழகு பல்லழகு பல்லழகு. பத்து விரல் பூவழகு பாதம் தங்க தேரழகு, பத்து விரல் பூவழகு பாதம் தங்க தேரழகு, வானம் விட்டு வெளியே வந்த நிலவல்ல பெண்ணழகு. மூக்குத்தி முத்தழகு மூணாம் பிற பொட்டழகு பொட்டழகு பொட்டழகு, பொள்ளாச்சி மண்ணில் விளைஞ்ச நெல்லுமணி பல்லழகு பல்லழகு பல்லழகு.